பிரதீப் சார் உங்களோட நடிப்பை வந்து நிறைய பேர் வந்து தனுஷ் கூட வந்து கம்பேர் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடிக்கங்க அப்படின்னு நிறைய போட்டி இருக்குன்னு இந்த படம் இருபத்தொன்னாந்தேதி ரிலீஸ் ஆகுது தனுஷ் டைரக்ட் பண்ண இருபது படமும் அன்றைக்கி இருபத்தொன்று ரிலீஸ் ஆகுது இந்த படத்தில் வந்து உங்களுக்கு துணையாக வந்து விக்னேஷ் சிவன் சிம்பிளாக வேறு இருக்காங்க இந்த போட்டியை எப்படி பார்க்குறீங்க நல்லா இருக்குது சார் இந்த ஆங்கிள் நான் இந்த கோணத்தில் நான் யோசிக்கலை பயங்கரமாக இருக்குது எங்கேயுமே போட்டி இல்லை சார் இது போட்டியே இல்லை அந்த மாதிரி ஒரு டேட் அமைஞ்சிருச்சு நாங்கள் ஃபோர்டீன் தான் ரிலீஸ் ஆகிறதா இருந்தோம் அஜித் சார் படம் வந்துச்சு அதனால நல்ல இன்னும் பெட்டரான ஓப்பனிங்க்காகவும் ஸ்கிரீன்ஸுக்காகவும் டுவெண்ட்டி ஃபஸ்ட் புஷ் பண்ணோம் ஐ திங்க் அதே ரீசன்க்காக தான் அவங்களும் புஷ் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சிருச்சு அவ்வளோதான் சார் டேரெக்ட் சார் சார் இது மாதிரி பிரதீப் ரங்காந்து வச்சு டிராகன் டிராகன்னா என்ன ஏன்னா டிராகன் வந்து வெளியில சொல்லுவாங்க சைனா மொழியில் தான் ட்ராகன் சொல்லுவாங்க தமிழில் வந்து டிராகனே கிடையாது இங்கே வந்து வச்சது காரணம் என்ன சார் அதுதான் ஃபஸ்ட்டு படத்தோட அஞ்சு நிமிஷம் சார் ஆக்சுவலாக இப்போ இந்த ட்ரெய்லர்லேயே அதை வச்சு ஒரு கட்டு இருந்தது ஆனால் அது சொன்னால் வந்து ஆடியன்ஸ்க்கு அந்த சர்ப்ரைஸ் போயிடுமே அப்படின்றதுக்காக தான் அதை ரிவீல் பண்ணலை அது என்ன ட்ராகன் அப்படின்னு பட் ட்ராகன்ன்றது மட்டும் நான் என்னன்னு சொல்லிடுறேன் நம்ம காலேஜ் படிக்கும் போது நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு பீரியடில் எந்த எல்லா காலேஜ் படிச்சுன்னாலும் ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு போது ஒருத்தனை பற்றி பேசுவாங்க அந்த சீனியராக பயங்கரமான ஆள்ரா அராஜகம் பிடிச்சாண்டாவும் யூ யோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட எல்லோரும் ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க அவங்க கூட க்ளோஸாக இருக்கணும்னு நினைப்பாங்க ஏன்னா அவங்க கூட எந்த ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும் சீனாக சுற்றுவார் ஆனால் காலேஜை விட்டு அந்த பையன் வெளியே போனதுக்கப்புறமா இவனை பார்த்து கை தட்டினவங்க இவங்க அவங்க யாருமே வந்து கண்ணில் படமாட்டாங்க இவர் சொன்ன மாதிரி தான் இப்போது மிஷ்கின் இந்த அதில் சொல்லிப்பேன் ஒரு நாய் கூட மதிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு நாலு செவத்துக்குள்ளே ஒரு நாலு அந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே கெத்தாக இருக்கிற ஒரு பையன் அதாவது ஹீரோவாக இருக்கிற ஒரு பையன் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு ஜீரோ மாதிரி அவன் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறான் அப்படின்றது தான் டிராகன் ஸோ ட்ராகன்றது இப்போது எப்படி சொல்கிறது இப்போ அந்த பேர்ன்றது ஒரு பட்ட பேர் மாதிரி இப்போ நான் காலேஜில் உள்ள ஐடி சிவான்னு ஒரு இந்த மாதிரி எல்லோரும் சிவா ஐடி ஐடிசிவான் வாங்க இந்த ரேகிங்கில் இருந்தாலும் தப்பிக்கிறது நான் போய் ஐடிசி ஐடி சிவான்னு சொல்லி மாட்டிக்கிட்டேன் ஸோ அதனால் அப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு தொங்க விட்டாங்க தலைகீழ் ஸோ ஸோ அந்த மாதிரி இப்போ டிராகன்ன்றது ஒரு கேரக்டர் அதில் வந்து டிராகன்னா கொஞ்சம் ஃபயராக இருக்கும் பேர் கரெக்டா அதனால அந்த அந்த பேருக்கும் ஒரு காரணம் இருக்குது அது ரொம்ப சர்ப்ரைஸ் அழகாக இருக்கும் நீங்கள் பாருங்கள் அதே சைக்கலாஜிக்கலாக அந்த கேரக்டர் ஏன் அப்படி உருவாரன்றதும் படத்தில் இருக்குது நீங்கள் ஓமை கடவுளை உங்களுக்கு பார்த்து அவங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா அதில் இருக்கிற இது வந்துட்டு இந்த படத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ரொம்ப ஒரு அழகான ஒரு இதோட வரும் டிராகன் ஏன் அப்படின்னு அந்த வார்த்தை ஒயிட் ட்ராகன் அதுக்கான இது ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர் மினிட்ஸ் ஆஃப் தீவ் சார் ஹியர் ஆல் தி பெஸ்ட் சார் தேங்க்யூ சார் இல்லை நல்லா இருக்குது வாழ்த்துக்கள் இந்த படம் எதாச்சும் உங்கள் ஃபீல் குட் மூவி ஓமை கடவுளே இந்த படம் டேக்அ என்னவாக இருக்கும் சார் ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஃபெயிலியரை காட்டுறோமா இல்லை சக்ஸஸை காட்டுறோமா என்ன மாதிரியான இது சக்ஸஸ் பற்றி பேசுகிறோம் சார் இந்த படத்தில் சக்ஸஸ்னால் என்னன்னு பேசுகிறோம் இப்போது இப்போ ஒரு பத்தாயிரரூபா சம்பளம் சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு வந்து ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தெரியுது ஒரு லட்சம் வாங்குறவருக்கு ஒரு கோடி வாங்குறது சக்ஸஸ்ஃபுல்லாக தெரியும் ஒரு கோடி வாங்குறதுக்கு பத்து கோடி வாங்குறது சக்ஸஸ்ஃபுல்லாக ஸோ காசால் சக்ஸஸை மெஷர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் பண்ண முடியாது அப்போது சக்ஸஸ்னால் என்ன வாட் இஸ் சக்ஸஸ் அப்போ ஒரு ஆயரூபா சம்பாதிக்கிறாங்க சக்சஸ்ஃபுல் இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் இந்த படம் நீங்கள் ஆயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் அதை நேர்மையாக சம்பாரிச்சு அதை உங்களை சுற்றி இருக்கவங்களையும் உங்களையும் நல்லா பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் அப்படின்ற பேசுகிற ஒரு படம் தான் டிராகன் உங்கள் இது தட்ஸ் வை இட்ஸ் அ வெரி ஃபேமிலி என்டர்டைனா பிகாஸ் இட் டாக்ஸ் அபவுட் ஃபேமிலி அண்ட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபேமிலி ஒரு ஆ சார் ரங்கநாதன் எங்கள் அப்பா பேர் சார் பிரதீப் என் பேர் பிரதீப் சார் சார் பிரதீப் சார் கேள்வி இப்போது நீங்கள் லவ் டுடே படம் கொடுத்தீங்க பெரிய சக்ஸஸ் ஹீரோவாக நடிச்சீங்க பட் பெரிய சக்சஸ் கொடுத்த நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஹீரோவாக நடிக்க போகிறீங்களா இல்லை படங்கள் டைரக்ட் பண்ண போகிறீங்களா எந்த முடிவு எடுத்துருக்கீங்க அது சொல்லுங்கள் இப்போதைக்கு மூணு படம் நடிச்சிட்ருக்கேன் சார் அந்த மூணு படம் முடியும் போது அந்த டைமில் என்ன தோணுதோ நான் அப்பப்போ என்ன தோணுதோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தேன் ஐடியில் இருந்தேன் அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் டேரெக்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன் டைரெக்ட் பண்ணேன் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் நடித்தேன் இப்போது இப்போதைக்கு மூணு படம் நடிக்கிறேன் அந்த டைமில் தான் டெசிஷன் ஐ திங்க் நடிக்கிறது கண்டினியூ பண்ணனும்னு நினைக்கிறேன் டேரெக்ஷனும் அப்பப்போ ஒரு மூ கதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது ரெண்டு வருஷம் அந்த மாதிரி எழுதுறதுக்கு டைம் ஆகுது ஸோ அதனால இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன் நான் டேரக்ட் பண்ணும்போது ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை டைரக்ட் பண்ணேன்னா அதுக்கு நடுவில் இருப்பேன் சார் இந்த சிம்பு பாட்ட ஐடியா கொடுத்தது நீங்கள் டேரக்டரா சார் சிம்பு பாடிக்கிட்டே என்ன சொன்னார் சார் கொஞ்சம் எக்ஸாக்டாக டேரக்டர் தான் சிம்பு சார் பாடினா நல்லா இருக்கும்னு ஐடியா கொடுத்தது சார் அவர் பாட வைக்கிறது ஆ அதுதான் அது டெரெக்டர் தான் நினைக்கிறேன் சார் பாட்டு வரிகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு சார் ஃபஸ்ட்டு அந்த ஏண்டி விட்டு போன லிரிக்ஸ் சொன்னது என்னோட டிரைவர் மணி அவர் தான் வந்துட்டு இப்போ ஒரு நார்மலான ஒருத்தர் வந்து அந்த ஒரு டிஸ்கஷனில் இருக்கும்போது என் டிரைவர் எப்பவுமே கூட பக்கத்துலேயே வச்சுப்பேன் ஏன்னா ஒரு கதை சொல்லி பார்க்கும்போது அவர் போய் சேர்ந்ததுன்னா அவருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு ஸோ என் டிரைவர் வந்து கூடியே தான் இருப்பார் அவர் மணின்னு சொல்லிட்டு ஸோ ஏண்டி விட்டு போனேன் அப்படின்றது எப்படி வந்துச்சுன்னா ஒரு பொண்ணு ஒரு பையனை விட்டு போயிடுறா ஸோ என்னவாக இருக்கலான்னு போது பிரிந்தாய் அன்பே அது இதுன்ட்டு வந்துட்டு இருந்தது ஏய் டிராகன் வந்து ஒரு சாதாரண பையன் ஜாலியான பையன் அவன் பொண்ணு விட்டு போகிறானா என்னடா கேட்பான் அப்படின்னு இருக்கும்போது நான் என்னால் ஒரு பொண்ணு விட்டு போனேன் ஏண்டி என்னை விட்டு போனேன் அப்படின்னு கேட்பான் அப்படி வந்தது தான் ஏண்டி விட்டு போனேன் ஸோ பேசுங்க அவர் ஃபர்ஸ்ட் நான் அமிச்சும்போது அஸ்வத் அதெல்லாம் மாட்டார் சார் பிரேக்அப் சாங்லாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் சார் நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்க உங்களுக்கு பாட்டு பிடிக்கும்னு நம்புகிறேன் நீங்கள் பிடிச்சா பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சோம் அவருக்கு அமிச்சதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது பியூர்லி பேஸ்ட் ஆன் மெரிட் ஆஃப் த சாங் அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால பாடினார் இல்லை சார் அது அஸ்வத் சார் அஸ்வத் ஜி உங்களுக்கு உங்களுக்கு டு கொஸ்டின் அந்த கதர கதர வந்து ஒர்க் பிக் டைம் ஒன் டூ மேம் அதுக்கு வந்து நீங்கள் ஒன் ஆஃப் வந்து வாட் ஆல் தீஸ் பீப்புள் ஆஃபீஸ் அண்ட் அதுக்கப்புறமா வந்து தீஸ் பீப்புள் வென்ட் அண்ட் தென் யூ நோ யூ ஹேட் சாங் in செவரல் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் ஸோ you, know, you, you a, a so, not ஆஃப் யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காசு போட்டு அமைச்சது ப்ரொடியூசர் தான் அவங்க காசு கொடுத்தாதான் போக முடியும் செகண்ட் வந்துட்டு அங்கே போனதுக்கப்புறமா ஆக்சுவலி இட் வாஸ் அன் ஐடியா ஆஃப் பிரதீப் டு ப்ரோ இங்கே இவ்வளோ தூரம் ஃபாரின் வந்திருக்கோம் நம்ம ஏன் ஒரு ப்ரோமோ வீடியோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது ஸோ நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன் ஷூட்டிங்கில் சாங் ஏன்னா நிறைய கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணுறோம் வி ஹவ் டு கேப்சர் த என்டயர் இது டைமிங் பேஸ் பண்ணி ஷூட் பண்ணணும் அப்படின்னு அதுக்கு நடுவில் சின்ஸ் பிரதீப் சொன்னதுனால எனக்கு அதோட வேலிடாக பட்டுச்சு அந்த இது ஸோ அந்த இதில் வந்து சரி ஓகே அப்படியே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பித்தது தான் ஸோ அது என்ன ஆச்சுன்னா அது எக்ஸாக்டாக அப்படியே சொல்கிறோம் ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் ஒன்று பண்ணிட்டான் ஸோ பிரதீப்ஸ் ஐடியா வஸ்ட் டூ லைக்னோ இந்த மாதிரி நம்ம ஏன் இது அனுப்பக்கூடாது நம்ம ஏன் ஃபாரின் அப்படின்ற அந்த இது வந்துட்டு அப்போ வந்து என்னாச்சுன்னா ட்ரெயினில் போய்ட்டு ஸோ ட்ரெயினில் போய்ட்டு இருக்கும்போது ஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம் ஸோ திரும்பி வரணும் இல்லையா அப்போ சும்மா இருக்கும் போது வந்துட்டு நான் அவனை பார்த்து இந்த டயலாக் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இப்படி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் கொஞ்சம் ஃபயர் ஆய நானாக அப்படி இது கதற கதற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் சொன்னதுக்கப்புறம் அவன் சிரிக்க ஆரம்பிச்சுட்டான் ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு சொல்லும்போது அதை அப்படியே எடுத்து அச்சா அச்சா அவ்வளோதானே தவிர இட் வாஸ் நாட் லைக் பிளான்ட் அது ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ளோவில் வந்தது ஆனால் பிரதீப் என்ன அதுக்கப்புறம் சொன்னாலும் இந்த கதரை கதை நல்லா இருக்குது அதை நிறையா வாட்டி எடுக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இட் வாஸ் இஸ் ஐடியா டு ஷூட் இட் இட் மல்டிபிள் டைம்ஸ் அதுதான் அதே மாதிரி ப்ரொட்யூசர் பண்ணிட்டு ஃபஸ்ட்லாம் காட்டில் எல்லாம் முடிச்சுட்டு ஏன்னா ஆகும் ஏதாவும் தெரியாது சரி அது மாதிரி நான் வேறு இருக்கிற ஸ்க்ரீனில் தெரியும் பார்த்து ஏதாவது டென்ஷன் ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா அதுக்காக தான் அவங்க நான் நல்லா பார்த்தேன் பயங்கரமாக விழுந்து வந்து சிரிச்சுட்டே இருந்தாங்க அவங்களும் ஸோ அதனால் ஓகே ஒர்க் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி இட் வாஸ் த பேசிக் திங் வாஸ் டூ இவ்வளோ தூரம் போகிறோம் ஃபாரின் வரைக்கும் போகிறோம் ஏன் நம்ம வந்து ஒரு இது பண்ணக்கூடாது அந்த இமோஷன் தான் ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஏதாவது செட்டில் வந்து ஒரு ஜாலியாக இருக்கும் இது அண்ட் ப்ளஸ் ஐ வாஸ் நாட் தேர் ட்யூரிங் த ஷூட் ஸோ ஐ தாட் ஓகே சும்மா ஒன்று போடலாம் அப்படின்னு நோ இன்டென்ஷன் ஆக்சுவலி இவங்க வந்து வெளில தான் யங் அண்ட் ஃபன் டீம் மாதிரி இருக்கும் ஆனால் லிட்ரலி எவ்ரி டே வாஸ் எக்ஸ்டெண்டட் கால் ஷீட் ஃபுல்லாக ஷூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க கிடைக்கிற ஒரு செகண்ட் கூட யாரோட டைமும் வேஸ்டே பண்ணல தே ஜஸ்ட் மேனேஜ் இட் ஸோ யா சார் பிரதீப் சார் சார் பார்க்கறதுக்கு சார் மாதிரி அழகாக இருக்கீங்க வாழ்த்துக்கள் இங்க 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 எஸ் சார் ஆ அப்பறம்ங்களோட ஆக்டிங்லாம் வேற லெவல்ல உங்களோட டைலாக் மாடுலேஷன் வந்து எஸ் சூர்யா சார் மாதிரி நடக்க நடப்ப அரக்கன் மாதிரி இருக்கு வரக்கூடிய படங்களில உங்களுடைய மாடுலேஷன் விஜய் சார் மாதிரி அஜித் சார் மாதிரி மாற வாய்ப்பு இருக்கு சார் மைக்க்கு முன்னாடி ஆ டைரக்டர் சார் இது வந்து இந்த ஷேப் ஷிஃப்டர்ஸ்னு சொல்லுவாங்க ஆனால் தமிழில் கரெக்டான ஒரு வார்த்தை நீங்கள் கேட்குறது வந்து இப்போது அப்படி இப்போது இப்படி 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 மாறிட்டு இருக்குமான்ற மாதிரி என்னென்னா இப்போது நான் டெரெக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணும் போது ஒரு விதமாக நடித்தேன் உத்தமன் பிரதீப் அப்படின்ற ஒரு கேரக்டர் கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்கான கேரக்டர் அப்படி இருந்துச்சு இப்போது ஆக்சுவலாக டிராகனில் வந்து உத்தமன் பிரதீப் மாதிரி இருக்காது ரொம்ப வித்தியாசமாக நான் கிட்டத்தட்ட டேரக்டர் என்ன எனக்கு பண்ணி காட்டுவார் அதை தான் வந்து முடிஞ்சளவுக்கு நான் ரெப்ளிகேட் பண்ணேன் ட்ரை பண்ணியிருக்கேன் ஏன்னா அவரோட கேரக்டர் தான் ட்ராகன்றவும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு திமுறை பிடிச்ச மாதிரி இருப்பான் ஸோ அந்த அந்த விதமாக தான் அதை நடித்து ட்ரை பண்ணேன் ஸோ இனிமேல் வர படத்தில் அந்த டேரக்டர்ஸ் எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நடிக்க முயற்சி பண்ணுவேன் சார் இப்போ வந்து நான் கேட்குறது வந்து முத்த காட்சியை பற்றி சார் ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் ஜெயமரா சார் வந்து நீங்கள் முத்தம் கொடுக்க செகண்ட் படத்தில் வந்து கடைசி சீனில் வந்து முத்தம் கொடுத்தீங்க இப்போ இந்த படத்தில் வந்து ரெண்டு மூட்டையும் வந்து முத்தம் கொடுத்துட்டீங்க அது டேரக்டர் வச்சாரா இல்லை நீங்களாக ஃபிக்ஸ் பண்ணிங்களா ஃபஸ்ட்டு டைமில் வந்து அந்த கோமாளி படத்தில் வந்து கிஸ் சீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு அவங்க கிஸ் அவர் கிஸ் பண்ணுவார் அதனால அடிப்பாங்க அதனால ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வரும்ன்ற மாதிரி ஆனால் சார் வந்து வேணான்னு சொன்னாங்க அந்த கிஸ் வந்து நம்ம அப்படி எடுக்க வேணாம் சீட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் லஃப்ட் டுடே பொறுத்த வரைக்கும் கிஸ் இல்லை அது சீட் பண்ணி எடுத்தது தான் அதுக்கப்புறம் இந்த படம் பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் டைரக்டர்கிட்ட வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன் கன்வின்ஸ் பண்ணியிருந்தேன் ஆனால் அதுக்கப்புறம் ஹி ஃபில் அந்த கதைக்கு ஆக்சுவலாக படத்தோட கதையில் வரும் அது அந்த மாதிரி ஒன்று ட்ரீம் பண்ணுவாங்க அந்த ட்ரீம் அது அந்த இது சாட்டிஸ்ஃபை ஆகணும்னா அவர் சொன்னது அது பண்ண வேண்டியதாக இருந்துச்சு இல்லை நண்பர்னால வந்து முழுமையாக உரிமை எடுத்துக்கினாரா சார் நான் இப்போது என்னோடய ஓமைக்கடலையே பார்த்துருக்கீங்களா அதோடய கிளைமேக்ஸில் கோர்ட்டில் கிஸ் இருக்க மாதிரி இருக்கும் அது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் லவ் சார் அவன் வந்து ஹீரோ வந்து ஒரு அந்த பொண்ணை பார்த்தா ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொன்ன ஒருத்தன் வந்துட்டு கடைசியாக அந்த பொண்ணை கிஸ் அடிக்கிறதுல ஆயிரம் ஒரு ஒரு இருபது பேஜ் டைலாக் அந்த ஒரு கிஸில் இருக்குது சார் அதை வந்து அதை வந்து கிராஸ் ஆவோ அதை வந்து இதனால் வந்து படத்தை இது பண்ணலாமோ அந்த மாதிரி கிடையாது சார் அந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு இன்ஃபேக்ட் அவன் சொன்ன மாதிரி அவர் ஃபஸ்ட்டு வேனானவர் நான் தான் சொன்னேன் எனக்கு அது வேணும் பிகாஸ் ஆஃப் இட் ஷோஸ் அ ஃபார்ம் ஆஃப் லவ் நம்ம எல்லாருமே கிஸ் பண்ணுறது தானே சார் அப்புறம் என்ன சார் அதனால தான் வச்சிருக்கோம் அதே மாதிரி வந்துட்டு கிஸ் தான் போட்டு அது எல்லாரும் முகம் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது சார் ஒரு பேக் அவ்வளோதான் அதுக்கு மேலே எதுவும் இருக்காது சார் அது ரொம்ப ரொம்ப ஒரு சி ஆக்டர்ஸ் ஃபெல்ட் வெரி கம்ஃபர்டபுள் டூயிங் இட் அதுக்கு மேலே அதில் எந்த விதமான இதுமே இல்லை சார் ஒரு பாலர் இதுவும் ஒரு கல்லூரி படம் இது என்ன புதுசாக இருக்கு சார் இது வந்து கல்லூரி படம்ன்றது வந்து மட்டும் கிடையாது சார் இது வந்து கல்லூரி முடிச்ச ஒரு மாணவன் அதுக்கப்புறம் கல்லூரியில இருந்து ஆட்டம் போட்டு வெளியே போன ஒருத்தன் ஒரு நாலு செவத்துக்குள்ள ஹீரோவா இருக்க ஒருத்தன் பண்ணும் போது என்ன இருக்குன்றது கதை சார் மேடம் மேடம் படம்னாலே கல்பாத்தி பிரதர்ஸ் மூணு பேர் வருவாங்க இப்போ எல்லாமே கல்பாத்தி சிஸ்டர் ரெண்டு பேர் வரீங்க அதனால ப்ரொடியூசரா கேக்குறோம் சக்ஸஸ் ரேட் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு முக்கியமான காரணம் ஹீரோவோட சம்பளம் வந்து பல மடங்கு கூடுது அப்படிங்காங்க லவ் டுடேக்கு அப்புறம் இவர் பல மடங்கு இந்த படத்துக்கு சம்பளம் வாங்கினாரா நாங்கள் நம்பர்ஸ் கேட்க மாட்டோம் உண்மையா இல்லையா அப்படிலாம் எங்களுக்கு என்ன ஆசையோ அது கொடுக்குறோம் அவருக்கு என்ன வேணுமோ அது நடக்குது பிட்வீன் ஹீரோ அண்ட் ப்ரொடியூசர் தான் எப்போவுமே ஒரே ஒரே நிமிஷம் மைக் மைக் கொடுங்க மைக் நீங்க ஆக்சுவலா இயக்குனர் இந்த இயக்குனர் எப்படி உங்களை இயக்கியிருக்காரு அவரும் நடிகரா நடிச்சிருக்காரா இல்ல இயக்குனராவே நடிச்சிருக்காரா இ இயக்குனரா நடிச்சிருக்காரு அது எனக்கு லாஸ்டா புரியல அவன் புரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு பதில் சொல்றேன் ஆச்சா டைரக்டர்னா ஒரு போர்ஷன்ல இப்படிதான் நடிக்கணும் அவர் சொல்லுவாங்க ஆமா இயக்குனர் தானே ஆக்ச்சா அவர் சொன்னது உங்க வாங்கிட்டீங்களா நடிகரா நீங்க ட்ரை பண்ணீங்களா இல்ல இயக்குனராவே ட்ரை பண்ணீங்களா நானு ஓகே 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 இல்ல இல்ல முழுக்க முழுக்க அவர் தான் அவரு அப்படி விட மாட்டாரு நானும் வந்து ஆரம்பத்தில் வரும்போது சரி நம்ம ஃப்ரெண்டு தானே நடுவே போய் அப்படியே போடுவோம் ஒரு ரெண்டு டைலாக போடுவோம் இது கவுண்டரை போடுவோம் ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினச்சேன் நம்ம இஷ்டப்படி லைட்டாக அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன் ஆனால் அது முத நாள்லேயே எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு ஏன் ஏன் இது இல்லை இல்லையே இது இல்லையே டைலாக் அப்படின்னு வந்துட்டார் ஸோ இல்லை இல்லை ப்ரோ இது ஒரே ஒரு மானியத்தேன் தானே அப்படின்னா இல்லை இல்லை அது இது இந்த கேரக்டர் இப்படி தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹி வாஸ் வெரி ஸ்பெசிஃபிக் என்ன அவருக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியுங்க அது என் ஆக்டிங்கில் மட்டும் இல்லை எடிட்டிங்கோ மியூசிக்கோ இல்லை சினிமோட்டோகிராஃபியோ ஒருத்தங்க போடுற ட்ரெஸ்லேருந்து ஒரு சின்ன சின்ன விஷயமோ அவருக்கு என்ன வேணுமோ அதை தான் அவர் கேட்டு வாங்கியிருக்காரு முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணாரோ அதை தான் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன் அதில் கொஞ்சம் என்னோட நான் பண்ணால் கொஞ்சம் எப்படி இருக்குமோ அது அப்படி வந்திருக்கும் ஏன்னா அவர் என்னை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் ஒன்று ஒன்றுமே பண்ணாரு எனக்கு என்ன வரும் என்ன வராது அதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் அவர் பண்ணியிருக்காங்க ஸோ முழுக்க முழுக்க அவரோட இயக்கத்தில் நான் நடிச்சிருக்கேன் இப்போ இருக்க ஜென்ரேஷன் உங்களை தான் ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர் அப்படி இருக்கும் பொழுது படம் முழுக்க வயலில் சிகரெட் தான் வச்சுருக்கீங்க நடுவில் தண்ணி வச்சுருக்கீங்க இதை கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு நீங்கள் சொன்னீங்களா இல்லை இனிமேல் அதிகமாக நடிப்பீங்களா அந்த மாதிரி சிகரெட் வச்சுக்கிட்டு இது டைரக்டர் நீங்களும் சொல்லலாம் டைரக்டும் சொல்லலாம் இல்ல நான் ப்ரொடியூசரா சொல்றேன் அதனால தான் அந்த படத்தை பாக்கணும் எல்லாருமே காலேஜ்ல போற பசங்க இது மாதிரி ஹாபிட்ஸ் இருக்கிற பசங்க எல்லாரும் இந்த படத்தை பாக்கணும் இந்த படத்துல வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா நாங்க ஒரு சொல்ல ட்ரை பண்ணிருக்கோம் இட்ஸ் அ வெரி மீனிங் ஃபுல் பிலிம் இட்ஸ் நாட் அ சில்லி காலேஜ் பிலிம் கிடையாது மிஸ்டர் அஸ்வத் ஆக்சுவலி ஓ மை கடவுனு இங்க ஓமை கடவுளை வந்த டைமில் தான் இந்த டிவோர்ஸஸ் வந்து அதிகமாக பூம் ஆச்சு அண்ட் இப்போ வரைக்கும் அதில் பெரிய சேஞ்சஸ் எல்லாம் அதிகமாகிட்டே தான் இருக்குது ஆனால் அவங்களோட மூவி இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு ஒரு மெசேஜாகவே நிற்குது அந்த மாதிரி இந்த மூவி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட பிரச்சனை அல்லது ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸை வந்து டிஸ்கஸ் பண்ண போதா ஓ எது எனி மெசேஜஸ் யூ கோன கன்வே அந்த மாதிரியாக மேம் வித் ரெஸ்பெக்ட் டு விமன் ரிலேஷன்ஷிப் இந்த படத்தில் நிறையா இருக்குது மேம் ஆனால் அது ப்ரையாரிட்டி அது மட்டும் ப்ரையாரிட்டி கிடையாது ஏன்னா ஓமை கடவுளே இஸ் பியூர்லி ஆன் லவ் ரிலேஷன்ஷிப் ட்ராமா இது ரிலேஷன்ஷிப் ட்ராமா மட்டும் கிடையாது ஆனால் நீங்கள் கேட்குற அந்த ரிலேஷன்ஷிப் ஆங்கிளை வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு இந்த படத்தில் ஹேண்டில் பண்ணியிருக்கோம் என்ன மாதிரி சொல்லலாம்னா இப்போ ஒரு எக்ஸை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் பார்க்கலாம் அப்படின்ற விஷயமும் இந்த படத்தில் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஸோ உங்களுக்கு அதை பார்க்கும் போது ஓகே நல்லாயிருக்கு ஆஸ் அ உமன் யூல் ஃபீல் வெரி ஹாப்பி தட் சீங் திஸ் ஃபிலிம் அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த இது கேட்டிங்கள்ல அந்த சுண்டி விடுறதுலாம் அதுக்கான அடிலாம் இருக்குது அவருக்கு இந்த படத்தில் படம் பார்க்கும்போது தெரியும் அப்படி உங்களுக்கு சொல்லணுன்னா படத்தில் ஒரு போர்ஷன் மேலே அது இருக்கவே இருக்காது சார் அது இட் இஸ் டு ஷோ நான் நான் ஒன்று சொல்கிறேன்ல நல்லவனா நல்லவனாக இருந்தவன் நல்லவனாக மாறினான் அப்படின்றது கதை இல்லை கொஞ்சம் இப்படி இருந்தவன் இப்படி மாறுறான் ஆர்க் தான் கதை ஸோ அந்த ஆர்க்கில் அவனை எப்படி காட்டுறோன்றது தான் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு படம் பார்க்கும் போது நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க இதெல்லாம் ஒரு விஷயமாவே கண்ணில் உங்களுக்கு தெரியாது ஒன்று மேம் அதே மாதிரி நீங்கள் கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு நான் சொன்னதில்லை சக்சஸ்ன்றது தான் இருக்கிறதுல எல்லாருக்குமே பிரச்சனை மேம் வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே சக்ஸஸை நோக்கி தான் ஓடுறோம் ஸோ அந்த கம்பேரிசன் தான் நம்ம எல்லாருமே வந்து மனசை கஷ்டப்படுது ஆனால் உட்காந்து டீப்பாக யோசித்து பார்த்தா யார் என்ன சக்ஸஸ் யார் சக்ஸஸ்ஃபுல் அப்படிலாம் பேசலாம் அது வந்துட்டு நான் ஏன் அறிவுக்கு ஏன் புரிதலுக்கு ஒரு விஷயத்த ஒன்று சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன் மேம் வி ஆர் எ டீம் அண்ட் இவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் அதெல்லாம் நடக்குது ஸோ நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்றது எனக்கு நான் நம்புறேன் நீங்க உங்களுக்கு ஓமே கடவுளை பிடிச்சுன்னு சொன்னதுனால அந்த ஆங்கிள் இந்த படத்துல இந்த சக்சஸ் என்ற விஷயத்த பேசுறதுல இருக்கு மேம் எடுத்துட்டு போகிறேன் அவரை நடிக்க வச்சதும் நான் தான் அவரை டைரக்டராகவே கூப்பிட்டு ஓமே கடவுளில் ஸோ ஒரு சின்ன ஒரு ஹாப்பி ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்கு எனக்கும் அவருக்கும் இன்னொன்று என்னென்னா நான் கேட்டால் அவர் மறுக்க மாட்டாருன்னு தெரியும் ஒரு காலையில் ஹைதராபாத்தில் தான் ஷூட்டிங் செட்டுக்கு வந்தார் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி என்னோடய டான்ஸ் இந்த மாதிரி ஸ்டெப் இருக்குது சார் என்னோட இருந்தார் சார் நீங்கள் ஆடி கான்சர்ட்லாம் பார்த்துருக்கோம் சார் எனக்காக நீங்கள் இதை ஆடுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் ஹிடண்டினை ஆனால் அவர் ஃபஸ்ட் டேக் ஆடும் போது எல்லோரும் கை தட்டிட்டாங்க அங்கே சுற்றி ஆறுவங்கள வெரிபடி வாஸ் ஷாக் சீங்கம் டான்ஸிங் தட் வே ஸோ இட் இஸ் ஜஸ்ட் தட் அவர் என் இருக்கிற ஒரு லவ் அவன் நல்லா காட்டுவான்ற ஒரு நம்பிக்கை ஹி கேம் அண்ட் டான்ஸ் அண்ட் இப்போ எல்லோரும் அதை பற்றி அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க ஐ தாட் ஏதோ ஒரு விஷயம் Uh, sir it was out of love for him that's it ji again here to your right uh, to your left i'm sorry Your uh, music director leon james on there has done fantastic work at this time thank film. you so much uh, and uh, apparently one of the singles that uh, released was because of him you know working despite his dad passing away you could have easily postponed the single uh, what was the need to kind of you know put மேம் அதில் வந்து சார் அது வந்துட்டு எப்படின்னா அது கொஞ்சம் அந்த ஃபியூனல் ரைட்ஸ் எல்லாமே அவர் பண்ணி அவரோட வேலையை பார்த்துட்டு இருந்தார் நடுவில் எல்லாம் அவுட்டும் முடிஞ்சிச்சு அதுக்கு நடுவில் வந்து ஒரு ஒன் ஹவர் ஒர்க் மட்டும் முடிச்சு கொடுத்தாரு இட் வாஸ் கம்ப்ளீட்லி இஸ் நான் வேணவே வேணான்னு தான் சொன்னோம் நாங்கள் எல்லாருமே அதை இது பண்ணோம் அவனுக்கு என்னென்னா ஹிஸ் ஃபாதர் இஸ் ஆல்சோ அ மியூசிஷியன் அண்ட் ஹி ஃபெல் தட் திஸ் த பெ பெஸ்ட் வே டு ஸ்பே ரெஸ்பெக்ட் இஸ் லைக் யூனோ அந்த பாட்டை வந்து இது பண்ணால் யூல் ஃபீல் ஹாப்பி அப்படின்றது தான் அண்ட் ஆல்சோ நாங்கள் டோட்டலாக அதை வந்து இது பண்ணவே இல்லை சார் அப்புறம் இது பண்ணவே இல்லை பட் வென் சம்படி அட் தட் பாயிண்ட் ஆஃப் டைம் வான்ஸ் டு கிவ் இட் ஃபார் எஸ் என்னால் வந்து அதுக்கு மேலே அண்ட் இட் வாஸ் நாட் லைக் அப்போ தான் மியூசிக் பண்ணுறதுலாம் இல்லை சார் பண்ணி வச்சுருந்தது மிக்ஸிங்குன்னு சொல்லுவோம் ஃபைனல் அந்த ஒரு டென் ஒரு ஒன் ஹவர் ஒர்க் அதை மட்டும் பண்ணிவிட்டு அவ்வளோதான் அதனால் இது பண்ணதெல்லாம் இல்லை ஐ வாஸ் தேர் வித் தும் டில் த லாஸ்ட் மூமெண்ட் ஆஃப் அண்டில் ஹஸ் ஃபாதர்ஸ் கே வாஸ் இது பட் சம்வேர் ஹீ ஃபவுண்ட் ஹிஸ் சொலேஸ் சொல்லுவோம் லைக் யூ நோ அந்த இது த்ரூ டெலிவரிங் தட் ஒர்க் தட் டே அதுதானே தவிர மற்றபடி அதில் சார் எந்த விதமான இதுவும் இல்லை சார் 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 நீங்கள் சிம்பு ரசிகரா சார் இல்லை சிம்பு ரொம்ப பிடிக்குமா ஏன்னா நீங்கள் பேசுகிற விஷயம் எல்லாமே அவர் அப்படியே இமிடேட் பண்ணுற மாதிரியே இருக்குது நான் பேசுகிறது இமிடேட் ஆமாம் சார் அவர் சிம்பு சிம்புவோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் அவர் குரல் டிவி ஸ்டாஃப் குரல் டிவி ஓனர் அவர் சார் ஆனால் ஒன்று சொல்லியிருக்காங்க சார் நீங்களும் சிம்பு சாரும் படம் பண்ணால் ஏழாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மேபி அது நீங்கள் சொல்கிறது இருக்கலாம் அது நான் ஒரு நல்ல காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறேன் சார்

இது வந்து கோட்டுக்கு வந்து அர்ச்சனாவும் வெங்கட் பிரபுவும் எப்படி மீட் பண்ணாங்களோ ஃபர்ஸ்ட் பத்திரிகையாளர்களை இவங்க மூணு பேர் மீட் பண்ணிட்டு வர பதிமூணாம் தேதி ஈவினிங் ஐடிசியில் எல்லா ஆர்டிஸ்டோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு இருக்கு அதுல எல்லாரும் வருவாங்க எல்லாரும் நம்ம மீட் பண்ணலாம் இது வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு மாதிரி ப்ரீ ரிலீஸ் பிளஸ் மீட் இது அவ்வளோதான் எழுதிட்டு உங்ககிட்ட கதை சொல்லணுமா இல்ல கதையை எழுதிட்டு பிரதீப் தான் ஓகே அப்படின்னு சொல்லிங்களா ஏன்னா பிரதீப்னா உடனே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க இல்லை கதை எந்த ஹீரோ சூஸ் பண்ணாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்களா பிரதீப்னா எப்போவுமே ஜேஎஸ் ஒரு டூர் ஓப்பன் தான் அந்த டவுட்டே கிடையாது அண்ட் நல்ல கதைகளுக்கும் எப்பவுமே இதுதான் பட் பிரதீப் அப்படி வரல நாங்கள் ஒர்க் பண்ணுவோம்னு நினச்சிட்ருங்களா ரெண்டு பேருக்காக ஒரே ஒரு பதில் நான் சொல்லிக்கிட்டுமா கொஞ்சம் ஃபார்மில் இருக்கேன் சார் பிரதீப்ன்ற ஒரு என்னோட ஃப்ரெண்டு நான் பார்த்துருக்கேன் அவன் எவ்வளோ ஆக்டராக எவ்வளோ காம்பவுண்ட் ஏறி இறங்கியிருக்கான் என்னென்ன சொன்னாங்கன்றதெல்லாம் இது அது இங்கே சொல்ல வேணாம் அவன் போய் ஹீரோவாக ஏரியா இருக்கும்போது ஆனால் அப்போவே ஏஜிஎஸில் வந்து கதவு தொடர்ந்து படம் பண்ணவங்க சார் அவனை வச்சு நூறு கோடி படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க சார் அப்போது ஆப்வியஸாக அதுதானே சார் அவங்க அவன் பிரதீப் யாருன்னு இல்லாத போதே ஏஜிஎஸ் தானே பண்ணாங்க பெரிய பெரிய ஹீரோஸோடு பண்ணும்போதும் தி டெடிட் ஃபார் பிரதீப் அட் தட் பாயிண்ட் ஆஃப் டைம் அப்போது அதுதானே சார் ஐ திங்க் தட்ஸ் வேர் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்றது இட் இஸ் நாட் அபவுட் doing great films big films along it is about finding new talents they found pradeep so இல்லடா அது எதுக்காக கேக்குறேன்னா நிறைய பேர் ஸ்டோரி வச்சு சுத்திட்டு இருக்காங்க ஒருவேளை பிரதீப்னு சொன்னா கதவுத் திறக்குமோன்னு வோம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ங்களுக்கு அதனால கதையா இருந்தா ஃபர்ஸ்ட் இருக்கணும் ஐ திங்க் அது ரொம்ப முக்கியம் கதை நல்லா இருந்தா தான் எல்லாக்கு ஃபவுண்டேஷன் அது ஒரு படத்துக்கு டைரக்டர் சார் உங்க முதல் படத்தில ரெண்டு ஹீரோயின் இதலயும் ரெண்டு ஹீரோயின் அடுத்த படத்தில ரெண்டு ஹீரோயினா ஒரு ஹீரோயினா இது என்ன மாதிரி ஃபார்முலா அஷுத் சார் அஷுத் ஹீரோயினா சார் ஹீரோயின் அப்படின்ட்டு இல்லை சார் கதைக்கு என்ன தேவைப்படுது சார் சார் இப்போது இது டைம் பீரியட்ஸ் வேற வேற இருக்கிறதுனால நம்ம லைஃப்லேயே நிறைய பேரை கிராஸ் பண்ணிட்டு வரும் அந்த மாதிரியான இதான் இப்போ நீங்கள் ஓமே கடலையில் பார்த்தீங்கன்னா கூட ஃபஸ்ட்டு ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின்ன்ற கான்செப்ட்லலாம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை சார் அது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது கஷ்டமாக இருந்தது ஒரு ஒரு ஹீரோயின் வச்சுட்டு இன்னொன்று கன்வின்ஸ் பண்ணுறதுனா போதில் நான் வாணி இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன் அவங்க சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ அவங்கள கூப்பிட்டு இந்த கேரக்டருக்கு ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட் ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின் ரெண்டு ஹீரோயின் கான்செப்ட்ல கதைக்கு தேவைப்படுது நாளைக்கு ஹீரோயினே தேவைலாம் நான் ஹீரோயின் போடவே மாட்டேன் கதையில் கதை என்ன தேவைப்படுதோ அவ்வளோதான் சார் இப்போ நீங்கள் அடுத்தது இப்போ சிலம்பரசன் சார் படத்தில் எவ்வளோ ஹீரோன்னு கேட்பீங்க அது வந்துட்டு நான் சொல்கிறேன் சார் அப்புறமா பிரதீப் திஸ் இஸ் யூ இல்லைங்களா யூ டான் ஃபார் லவ்யாப்பா இல்லையா ஒன் ஃபிலிம் டைரக்டர் தென் அண்ட் தென் ஃபிலிம் எஸ்பெஷலி பாலிவுட் வேறு போயிருக்கீங்க நல்லா இருக்குது சொல்லுன்னா அந்த அப்படி வரணும் ப்ரொடியூசர் கார்டில் பேர் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அதை அந்த முயற்சி எடுத்தேன் அது மெயினாக இட்ஸ் நாட் ஃபார் மனி ஆர் எனி திங் பட் டிரெக்ஷன் அதுக்கு ஆக்டிங் ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் அது ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு அண்ட் ஆல்சோ ஹிந்தி படத்தில் வந்தால் ரொம்ப நான் நல்லாயிருக்கும்னு நினச்சேன் ஆனால் அது என்ன மேடருன்னா அது இவங்க ஸ்பேஸ் கொடுக்காம நடந்திருக்காது இப்போ இவங்கக்கிட்ட இல்லாத காசா நம்ம கொடுத்து வந்து பண்ணுறதுக்கு ஸோ தேவர் வெரி ஜென்டரிஸ்ட் டூ எனக்கு இது ஆசை இருக்குது அப்படின்னு அவங்க அகோரம் சார் வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் வந்து அந்த ஸ்பேஸ் கொடுத்தாரு அதனால என் பேர் இப்போ அங்கே இருக்குது அவ்வளோதான் அதோடது ஸோ ஏ நீங்காலிவுட் திஸ் இஸ் யூ லுக்கிங் இட் வாஸ் பாயிண்ட் ஏன்னா இங்கே வந்து எல்லாருக்கும் ஏஜஸ் தெரியும் அண்ட் எங்களுக்கு வந்து வி ஒன்ட் டெல் குட் ஸ்டோரிஸ் ஸோ லாங்குவேஜ் ஷுட் நாட் பி அ பேரியர் எங்கே போனாலும் நல்ல கதைகள் சொல்லலாம் ஸோ அதனால ஒரு அட்டெம் தான் அது அதுவுமே வந்து வி ஹேட் அ கோ ப்ரொடக்ஷன் வித் அண்ட் அதர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தேவர் த கிரியேட்டிவ் பிஹைண்ட் அது தான் பார்த்தாங்க ஏன்னா நாங்கள் அந்த டைமில் கோட் இங்கே பண்ணிகிட்ருந்தோம் ப்ளஸ் ட்ராகன் ஸோ ஆர் ஹேண்ட்ஸ் வர் லிட்டில் இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வி லேன்ட் அ லாட் இட் வாஸ் அ குட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் பட் கண்டிப்பாக படங்கள் பண்ண போகிறோம் ஹிந்தியில் தெலுங்குல தமிழில் மலையாளம் ஆல் ஃபோர் லாங்குவேஜஸ் இதில் என்ன பண்ண ஆட் பண்ண விரும்புகிறேன்னா இந்த ஜேர்னி எங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு இந்த படம் முடிஞ்சிட்ட பிறகு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து திருப்பி ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணோம் அன்னைக்கு அது ஹிந்தியில் ஸ்கிரீன் பண்ணும்போது நாங்கள் மூணு பேருமே உட்காந்துட்டு இருந்தோம் நான் அர்ச்சனா மேம் ஐஸ்வர்யா மேம் எல்லாருமே வந்து உட்காந்துருந்தோம் அவங்க எங்களுக்கு கொடுத்த ரெஸ்பெக்ட்டும் நிறைய பேர் எல்லா செலிப்ரிட்டிஸ் இப்போது இந்தியாவில் கிட்டத்தட்ட அதை பார்த்துருக்காங்க சச்சின்லேருந்து சல்மான் கான் சார்லேருந்து அமர் கான் சார்லேருந்து ஷாருக் கான் சார்லேருந்து எவ்வளோ பேர் எல்லோரும் ஸோ இந்த படம் வந்து எங்களை அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கின்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதை தாண்டி ஏஜிஎஸோட ஃபர்ஸ்ட் ஹிந்தி போது இன்னும் எனக்கு அது ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு சார் பிரதீப் சார் பிரதீப் சார் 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 சாயலேயே இருக்கீங்கன்னு எல்லாேருமே சொன்னாங்க அதே மாதிரி தான் இருக்கீங்க ஒருவாள் லவ் டுடே பார்த்து தனுஷ் சார் இல்லை இந்த இதை பார்த்து உங்களுக்கு ஏதாவது கால் பண்ணாங்களா அந்த சைட்லேருந்து சார் சைட்லேருந்து எனக்கு அவர் விஷயம் சொல்லியிருக்காருங்க அவங்க லவ் டுடே முடிச்சிட்ட பிறகு ஸ்ரேயாஸ் அவங்க மேனேஜர் எனக்கு கால் பண்ணி விஷஸ் சொன்னாங்க அதுக்கு முன்னாடி நான் பேசியிருக்கேன் லவ் டுடேக்கு முன்னாடி கோமாளிக்கு அப்புறமா நாங்கள் ரெண்டு தடவை சந்திச்சிருக்கோம் பேசியிருக்கோம் नेक्स्ट ओके நீங்க கிளைமேக்ஸ்ல தமிழ் சினிமா போலீஸ் மாதிரி கிளைமேக்ஸ்ல வந்துட்டீங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க இல்ல இல்ல அது கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க ரிப்பீட் ஆடியன்ஸ் அந்த ஃபுட்டேஜ் உங்களுக்கு நான் கொடுத்துறேன்